எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சபரி டூரிசம். நம்ம பார்க்க போகிறது இப்போ சீனா பற்றி. வாங்க வீடியோக்கள் போகலாம். சீனா நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் சுதந்திரம் அடைந்தது பிரிட்டிஷ் இங்கிலாந்திடம். அப்போது சீனா சுதந்திரம் பெற்று சீனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று சீனா பஞ்சத்தில் நிறைய பேர் உயிரிழந்த சீன மக்கள் விவசாயத்துக்கு முன் முன் முக்கியத்துவம் கொடுத்து கம்யூனிசம் சித்தாந்தத்தை உள்வாங்கிக் கொண்டு சீன மக்கள் முன்னேறினர். மாவோ, டாக்டர் சன்யாட்சன் போன்ற தலைவர்கள். சீனாவின் உலகத்தின் இரண்டாவது மக்கள் தொகை, சீனாவின் மக்கள் தொகை இந்தியா முறியடித்தது. அதே எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி கொண்ட சீனா முன்னணி. வெடிமருந்து, துப்பாக்கி, காகிதம் உற்பத்தி, எலக்ட்ரிக்கல் பொருட்கள், எலக்ட்ரிக்கல் கார், எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் போன்ற தொழில்நுட்பத்தில் முன்னணி வகித்த நாடு சீனா. சீனா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வலிமை வாய்ந்த நாடு. உலகத்தில் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது சீ சீனா மிகப்பெரிய பொருளாதாரத்தில் பணக்கார நாடாக உள்ளது. நாலாயிரம் கோடி நாலாயிரம் பில்லியன் கோடி பணம் வைத்துள்ள நாடு, அமெரிக்கன் டாலர் வைத்துள்ள நாடு சீனா. சீனா பார்த்திங்கன்னா பெய்ஜிங், வூகான், ஷாங்காய் போன்ற பகுதி கிட்டத்தட்ட பதினாறு நாடு நாட்டின் எல்லை பரப்பை கொண்டுள்ளது. சீனா வந்து நார்த் கொரியாவோட நட்பு நாடு. சீனா வந்து ஜப்பானின் நட்பு நாடு. சீனா வந்து வியட்நாம் போன்ற நாடுகள் நட்பு நாடு. சீனாவில் மக்கள்கள் அதிகம் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். சீனாவில் மக்கள் அறுபத்தஞ்சு எழுபது வயது உழைப்பார்கள். சீன பெருஞ்சுவர் கட்டி முடித்த சீனர்கள். அது அதே போன்று இன்னும் யாராலும் சீன பெருஞ்சுவரை கட்ட முடியாது. சீ சீனர்கள் அதிகமாக பன்றி இறைச்சி, மாட்டு இறைச்சி உண்பார்கள். சீனர்கள் அதிகமாக மூளைக்கு வேலை கொடுப்பார்கள். அதிகமாக சீனா தானியங்கள் அதிகமாக சாப்பிடுவார்கள். சீனாவில் அது உலகத்தில் அதிக நெல் உற்பத்தி செய்யும் முதல் நாடு சீனா. அதிக கரும்பு உற்பத்தி சீனா. அதிக பன்றி ஏற்றுமதியும் சீனா. அதிகமாக வாத்து உற்பத்தியும் சீனா. சீனா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிக பொருளாதார பலம் சீனாவில். விவசாயத்துக்கு முன்னணி கொடுத்த நாடு சீனா. சீனா வந்து மிகப்பெரிய இன்டெவலப்மெண்ட் கண்ட்ரி. சீனா இராணுவம் வந்து உலகத்திலே மிகப்பெரிய மூன்றாவது வலிமை வாய்ந்த இராணுவம் சீனா. யார் யாருக்கு சீனா பிடிக்குமோ, யார் யார் சைனீஸ் படம் பார்த்துருக்கீங்களோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen five.